தன்னுடைய கடமையை சரியாக செய்த ஒரு கனேடிய செவிலியர் தன்னுடைய வேலையை இழக்கக்கூடிய அபாயத்திலே தற்போது இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனுடைய பின்னணி என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம் நேர்களே. கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்திலே அவசர உதவிக்கு அழைக்கப்பட்ட இடத்திலே நோயாளியினுடைய முடிவுக்கு மதிப்பு கொடுத்து நோயாளியை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லாமல் விட்ட பராமெடிக்ஸ் உதவியாளர் ஒருவர் தன்னுடைய லைசன்ஸை தற்போது இழக்கின்ற அபாயத்தை எதிர்கொண்டிருக்கின்றார். நோயாளியின் குடும்பத்தினர் செய்த புகாரை தொடர்ந்து அமேலியா பிரிட்ஜ் எனப்படுகின்ற அந்த மருத்துவ உதவியாளர் மீது விசாரணை நடத்தப்பட்டு தற்போது ஒரு சிக்கலான நிலையிலே அவர் சிக்கியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த சம்பவத்தினுடைய பின்னணியை பார்த்தோமாக இருந்தால், ஆறு வருடங்களாக மருத்துவ உதவியாளராக பணியாற்றி வருகின்ற அமேலியா பிரிட்ஜ் ஒரு அவசர அழைப்பின் பேரில் நோயாளி ஒருவரின் வீட்டிற்கு சென்றிருக்கின்றார். அங்கு அந்த நோயாளி மருத்துவமனைக்கு வர மறுப்பு தெரிவித்திருக்கின்றார். நோயாளியின் விருப்பத்திற்கு மதிப்பளித்து அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லாமல் தேவையான ஆவணங்களில் கையொப்பம் பெற்றுக்கொண்டு அமேலியா திரும்பியிருக்கின்றார். ஆனால் நோயாளியின் வயது வந்த பிள்ளைகள் தங்கள் பெற்றோருக்கு உரிய சிகிச்சைகள் அளிக்கப்படவில்லை என்றும் அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றிருக்க வேண்டும் என்றும் கூறி அவசர மருத்துவ உதவியாளர்கள் உரிமம் வழங்கும் வாரியத்திலே புகார் கொடுத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே சிகிச்சையை மறுப்பதற்கு நோயாளிக்கு உரிமை இருக்கிறதா? இதை பற்றி பார்த்தோமாக இருந்தால், பிரிட்டிஷ் கொலம்பியாவின் சட்டங்களின்படி ஒரு நோயாளி தனக்கு அளிக்கப்படும் சிகிச்சையை மறுக்க முழு உரிமை இருக்கிறது. ஆனால் அதற்கு சில நிபந்தனைகள் உள்ளன. நோயாளி சுய நினைவுடன் இருக்க வேண்டும். தனது முடிவின் விளைவுகளையும் அதனால் ஏற்படக்கூடிய அபாயங்களையும் புரிந்து கொள்ளும் மனநிலையில் அவர் இருக்க வேண்டும். சிகிச்சையை மறுத்தால் மரணம் கூட ஏற்படலாம் என்பதை மருத்துவ உதவியாளர் விளக்கிய பிறகும் நோயாளி தனது முடிவில் உறுதியாக இருக்க வேண்டும். இந்த நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டால் நோயாளியிடமிருந்து எழுத்துப்பூர்வமான ஒப்புதல் படிவம், அதாவது ரிலீஸ் ஃபார்ம், இதிலே கையொப்பம் பெற்றுக்கொண்டு மருத்துவ உதவியாளர்கள் அங்கிருந்து திரும்ப முடியும். சுய நினைவை இழந்தவர்கள், சிறை கைதிகள் மற்றும் போதையில் இருப்பவர்கள் போன்ற சிலருக்கு இந்த உரிமை பொருந்தாது. அமலியா பிரிட்ஜ் கூறுகையிலே, எனது நோயாளி நள்ளிரவில் மருத்துவமனைக்கு செல்ல விரும்பவில்லை. காலையில் தனது குடும்ப மருத்துவரை சந்திப்பதாக அவரது மனைவியுடன் சேர்ந்து ஒரு திட்டத்தை வகுத்தார். அவர்கள் கையொப்பமிட்ட பின்னரே நான் அங்கிருந்து சென்றேன் என்றார். இதேவேளை நோயாளியின் குடும்பத்தினர் அளித்த புகாரை தொடர்ந்து உரிமம் வழங்கும் வாரியம் இந்த விஷயத்தை விசாரிக்க ஒரு மூன்றாம் தரப்பு புலனாய்வு நிறுவனத்தை நியமித்தது. அந்த விசாரணை ஒரு காவல்துறை பாணியில் இருந்ததாகவும் மருத்துவ பின்னணி இல்லாத ஒருவரால் நடத்தப்பட்டதாகவும் அமெலியா குற்றம் சாட்டுகிறார். விசாரணையின் முடிவிலே அமெலியாவுக்கு ஒரு மாற்று தீர்வு முறை முன்வைக்கப்பட்டது. அதன்படி அவர் எட்டு நாட்கள் தற்காலிக பணி நீக்கம், சில கல்வி வகுப்புகளில் பங்கேற்பது மற்றும் முக்கியமாக குற்றத்தை ஒப்புக்கொள்ளும் பத்திரத்தில் கையெழுத்திடுவது போன்ற நிபந்தனைகளுக்கு அவர் உட்பட வேண்டும். ஆனால் அந்த குறிப்பிட்ட செவிலியர் குற்றத்தை ஒப்புக்கொள்ளும் பத்திரத்திலே கையெழுத்திடுவதை கடுமையாக எதிர்க்கிறார். நான் விதிகள் மற்றும் நடைமுறைகளை பின்பற்றி நோயாளியின் விருப்பப்படியே செயற்பட்டேன். குற்றத்தை ஒப்புக்கொள்வது எனது குணநலனை களங்கப்படுத்தும் ஒரு செயல் என்று அவர் கூறுகிறார். மேலும் குற்றத்தை ஒப்புக்கொண்டால் அது எதிர்காலத்தில் நோயாளியின் குடும்பத்தினர் தன் மீது சிவில் வழக்கு தொடர வழிவகுக்கும் என்றும் அவர் அஞ்சுகிறார். இந்த சம்பவம் நடந்தபோது தன்னிடம் தொழில்முறை பொறுப்பு காப்பீடு லயபிலிட்டி இன்சூரன்ஸ் இல்லை என்பதும் அவருடைய கவலையை அதிகரித்திருக்கின்றது. தற்போது அமெலியா பிரிட்ஜ் தன்னுடைய தரப்பு நியாயத்தை நிரூபிக்க ஒரு வழக்கறிஞரை நியமித்து இந்த புகாரை எதிர்த்து போராடி வருகிறார். இந்த சம்பவம் மருத்துவ உதவியாளர்களின் கடமைகள், நோயாளிகளின் உரிமைகள் மற்றும் புகார் விசாரணை முறைகள் தொடர்பிலே ஒரு பெரும் விவாதத்தை எழுப்பியிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.